அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்குட்பட்ட காலப்பகுதியில் கட்டாயம் அதிபர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் சமன் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற பயிற்சி நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை தொடர்ந்து அரசியலமைப்புக்கமைய இலங்கையில் இந்த ஆண்டு அதிபர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இதற்குமே இந்த ஆண்டு அதிபர் தேர்தலை நடத்துவதற்கான சட்ட இயலுமை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்குட்பட்ட காலப்பகுதியில் அதிபர் தேர்தலை நடத்த முடியும். குறித்த காலப்பகுதிக்குள் தேர்தலை நடத்துவதற்கான திகதி ஒன்று நிர்ணயிக்கப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவால் விரைவில் அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையை உலகின் சக்தி வாய்ந்த நாடாக மாற்றக்கூடிய ஒரே தலைவர் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே மட்டுமே என நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் விக்ரமசிங்கே சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக தான் இருந்த போதும் மக்கள் தம்மை நிராகரித்த போதும் கஷ்டத்தில் இருந்த மக்களை காப்பாற்றியதற்காக விக்ரமசிங்கே அன்றைய தினம் உண்மையை கூறினார். கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டால் இன்னும் ஐந்து வருடங்களில் கற்பிக்க பிள்ளைகளே இருக்க மாட்டார்கள் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஆசிரியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டால் அவர்களின் எண்ணிக்கையே மிகுதியாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த போராட்டங்களை முன்னெடுப்பவர்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய அமைச்சர், குழந்தைகள் யாராவது நோய்வாய்ப்பட்டு நலம் பெறுவார்கள் என்று காத்திருப்பதில்லை என்றார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி சுகவீன விடுமுறை போராட்டத்தை நடத்தவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலை இலக்காக கொண்டு பாரியளவிலான மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டால் மின்சார சபையை தொடர்வது கடினமாகும் என மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்கே தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் கண்டிப்பாக குறைக்கப்பட வேண்டும் என்றாலும் தேவையில்லாமல் குறைக்கக்கூடாது. தேசிய நூலக சேவைகள் மற்றும் ஆவணப்படுத்தல் சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்கால தேர்தலையோ அல்லது வேறு ஏதேனும் நம்பிக்கையோ இலக்காக கொண்டு ஐம்பது சதவீதம் மின்கட்டணத்தை குறைத்து சபைக்கு நஷ்டம் ஏற்படுத்துவதுடன் மக்களின் அதிருப்தியை ஏற்படுத்தும் முயற்சியாகவே சங்கம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய பராமரிப்பு நடவடிக்கைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது குறித்து சிந்தித்து சரியானதை செய்யும் என நம்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா அக்கரைப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாஸ்கோ தோட்டம் நெதஸ்ட் பகுதியில் உள்ள லயன்ஸ் குடியிருப்பில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு வீடு முழுமையாக தீக்கிரையாகியுள்ளது. குறித்த திடீர் தீப்பரவலானது நேற்று காலை ஆறு முப்பது மணியளவில் ஏற்பட்டுள்ளது. திடீரென்று காலை வேளையில் தீ பரவியதை அடுத்து வீட்டில் உள்ளவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டு வெளியில் ஓடி வந்துள்ளார்கள். மேலும் வேகமாக பரவிய தீயை அதே தோட்டத்தை சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் அனைவரும் இணைந்து நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த தீ விபத்தினால் உயிர் சேதம் எதுவும் இடம்பெறவில்லை என்றாலும் இதில் பல பெறுமதியான வீட்டுபகரணங்கள் எரிந்து நாசமாகியுள்ள நிலையில் குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதேவேளை தீயில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்க தோட்ட நிர்வாகம் மற்றும் பிரதேசவாசிகள் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். சியாம்பலண்டுவ நகரில் லொரியொன்று சாரதி இல்லாமல் சென்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் சியாம்பலண்டுவ நகரில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்த பகுதியிலேயே இடம்பெற்றுள்ளது. அப்போது அருகிலுள்ள கடையில் இருந்த வாலிபர் ஒருவர் சாரதி இல்லாமல் லொரி ஓடுவதை பார்த்து உடனடியாக ஓடும் லொரியில் ஏறி லொரியை நிறுத்தினார். இதனால் நடக்கவிருந்த பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதுடன் இச்சம்பவம் அருகில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. பேருவளை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடலுக்கு சென்ற சகான் புத்தா என்ற நெடுநாள் மீன்பிடி படகில் ஏற்பட்ட முறுகல் நிலையால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆறு மீனவர்களுக்கிடையே நடுக்கடலில் இடம்பெற்ற மோதலில் படகில் இருந்த ஏனையவர்களும் காயமடைந்துள்ளதாக பேருவளை கடற்தொழில் பரிசோதகர் அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பேருவளை சுங்க வீதியில் வசிக்கும் சுமணஸ்ரீ பெர்னாண்டோ என்ற படகின் உரிமையாளரால் இந்த சம்பவம் தொடர்பில் பேருவளை போலீசில் முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் பேருவளை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் நூற்றி எண்பது கடல் மைல் தொலைவில் இருந்து அதே படகில் பேருவளை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் மொக்கன மாகல்கந்த ரொக்லன்வத்தையை சேர்ந்த எம் கே சந்தன உப்புல் என்ற நபரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பில் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் பதினோரு சட்டவிரோத வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் மற்றும் அறுபத்தி ஐந்து சந்தேக நபர்களும் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்கள் அல்லது நிறுவனங்கள் தொடர்பில் பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஆறு நான்கு இரண்டு நான்கு ஒன்று எனும் தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும். இதேவேளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள தலைமை அலுவலகத்துக்கு மேலதிகமாக காலியல, ரத்தினபுரி, தங்காலை, குருநாகல் மற்றும் கண்டி அலுவலகங்களிலும் முறைப்பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் மனைவியை தீமூட்டி எரித்து படுகொலை செய்த கணவனுக்கு யாழ் மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. புதன்கிழமை வழக்கு தீர்ப்புக்காக தேதியிடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி மானிப்பாய் காக்கைதீவு பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் தீக்காயங்களுக்குள்ளான நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த மானிப்பாய் காவல்துறையினர் கணவனை கைது செய்து யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். நீதிமன்றத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ் மேல் நீதிமன்றத்தில் சட்டமாதிபரினால் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகள் முடிவடைந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவனை நீதிமன்றம் குற்றவாளியாக தீர்ப்பளித்து அவருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த இரண்டு வெளிநாட்டவர்கள் விபத்தில் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். கொஸ்லந்த காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வெள்ளவாய பெரகல வீதியில் முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் அடிப்படையில் நெதர்லாந்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய லோனி ஹைமன்ஸ் தனது காதலனுடன் சென்ற வேளையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த பெண்ணை இந்த முச்சக்கர வண்டியை ஓட்டியதாக தெரிவிக்கப்படுவதுடன் தியலும நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்ற போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த இளைஞனும் பெண்ணும் வெள்ளவய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் கொஸ்லாந்த காவல் நிலைய பொறுப்பதிகாரி மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டி கசலக பிரதேசத்தில் மேலதிக வகுப்புக்கு சென்ற மாணவன் கைக்குண்டு ஒன்றை கொண்டு சென்றுள்ளதாக கசலக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பதினைந்து வயதுடைய இந்த மாணவன் வீட்டுக்கு அருகிலுள்ள ஆற்றில் நீராடி கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் இந்த கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளார்கள். குறித்த மாணவன் கைக்குண்டை தனது மேலதிக வகுப்புக்கு கொண்டு சென்றுள்ள நிலையில் அங்கிருந்த மேலதிக வகுப்பு ஆசிரியரிடம் அதனை காண்பித்துள்ளார். இந்த நிலையில் மேலதிக வகுப்பு ஆசிரியர் இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளதுடன் கைக்குண்டை பாதுகாப்பாக காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளார். இதனடுத்து இந்த கைக்குண்டு காவல்துறை விசேட அதிரடிப்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் நேற்று ஏற்பட்ட வாகன விபத்தில் நால்வர் காயமடைந்துள்ளார்கள். முச்சக்கர வண்டியொன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து முப்பது அடி பள்ளத்தில் விழுந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரை காவல்துறையினர் தேடி வருகின்ற நிலையில் ஒரு சந்தேக நபர் நேற்று காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு யாழ்ப்பாணம் தடயவியல் காவல்துறையினர் வந்து விசாரணைகளை மேற்கொண்டார்கள். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காயமடைந்த சந்தேக நபரும் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவேறுகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.